எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் அம்மா வந்து ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அம்மா வந்து வாரத்துக்கு வாரம் வந்து எங்களை பார்த்துட்டு போவாங்க அப்படின்ட்டு. அப்பா வர முடியாது, அங்கே ஆடு மாடெல்லாம் இருக்கிறதுனால. அங்கே ஏதோ வடுவூரில் ஏரியில் வந்து கிராமத்து குளமா அங்கே வந்து மீன் பிடிக்கிறப்போ அம்மாவும் மீன் வாங்கியிருக்கிறாங்க. மீன் வறுத்துட்டு குழம்பு வச்சுட்டு பசங்களை அழைச்சிட்டு வாமா அப்படின்னு ஃபோன் பண்ணது அம்மா. ஆனால் நான் போகலை. வந்து பசங்களை அழைச்சிட்டு போனால் கண்டிப்பாக அங்கே தங்கிடுவாங்க, மறுபடியும் அழைச்சிட்டு வர முடியாது. அதனால நான் அழைச்சிட்டு போகல. அப்புறம் மறுபடியும் அம்மா வந்து இன்னைக்கு வந்து நேத்தி வச்ச மீன் குழம்பு எடுத்துக்கிட்டு வந்திருக்கிறாங்க. அப்புறம் வந்து இது சகாசுக்கு வந்து ஆட்டுக்கறினா பிடிக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு தலை, இந்த மூளைக்காக வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு தலை வந்து கொத்தி வாங்கிட்டு வந்துருக்குறாங்க. அப்புறம் பப்ளுக்கு பிடிச்ச பரோட்டா, பப்ளுக்கு பிடிச்ச மீன் குழம்பு, பப்ளுக்கு பிடிச்ச பரோட்டா. அப்புறம் அது என்ன பலாச்சலை, அப்புறம் பழமெல்லாம் வாங்கிட்டு வந்துருக்குறாங்க. பிஸ்கட்டு பழமெல்லாம் அங்கே இருக்குது. அதுதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அம்மா வாரம் வாரம் வந்து பார்த்துட்டு ஏதாச்சும் வரப்பெல்லாம் வந்து பழங்கள் வாங்கிட்டு ஏதாச்சும் ஒரு நான்வெஜ் எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்கு இன்னைக்கு வந்து எங்கள் அம்மா ஆட்டு மண்டையை கொத்தி தான் எங்கள் அம்மா வந்து வாங்கிட்டு வந்திருக்கு. ஆட்டு தலை கொத்தி வாங்குறதே வந்து இந்த மூளைக்காக தான். ஆட்டு தலை இருக்குது, இது வந்து கொத்தி குழம்பு வச்சிடலாம். சரி,
கொத்திரிக்கலாமா?
மறந்துட்டேன். ஆட்டு தலையை வந்து குழம்பு வச்சிடலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பை பார்ப்போம். நேத்தி வச்ச மீன் குழம்பு. என்ன மீனுமா?
சிலேபி.
ஸ்லேப்பி. எல்லாமே ஸ்லேப்பி தானா? இருங்க, ஸ்லேப்பி.
ஸ்லேபி.
அங்கே அப்பாவுக்கு வச்சுட்டு வந்து எல்லாத்தையும் இங்கே எடுத்து வந்துருக்குற. நேத்தி வச்ச மீன் குழம்பே பார்த்தீங்கன்னா மறுநாள் வச்சு சாப்பிட்டா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா வந்து நேற்று நான் போகாதனால எங்கள் அம்மா அன்னைக்கு வந்து மீன் குழம்பு வந்து சூடு பண்ணி எடுத்து வந்துருக்கு.
ஸ்லேபி இல்லை சார்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா பரோட்டா, இது வந்து பசங்களுக்கு எடுத்து வந்துட்டாங்க.
எனக்கு அந்த
இது எங்கம்மா வாங்கினா?
பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட.
இங்கே மன்னார்குடியிலையா? பரோட்டா இப்போ பசங்களுக்கு எடுத்து கொடுத்துட்றோம். இந்த அலையும் இருக்குது பரோட்டா.
வா உட்காரு.
அம்மா அப்பா வந்தால் ஒரு மாதிரி தான்.
ஏம்மா போதுமா?
சாப்பிடு சாப்பிடு.
கொஞ்சம் கொடுமாங்க.
பரோட்டா பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பார்சலில் வந்து 3 பரோட்டா வந்தது எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ஒரு பார்சல் இருக்குது, இதுலேயும் வந்து பரோட்டா தான் இருக்குது,
இப்பக்கே பெருசாயிடும்.
இதுலேயும் பரோட்டா தான் இருக்குது. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் அம்மாவுக்கு டீ போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் குழம்பு வந்து மீன் குழம்பும் இருக்குது. அப்புறம் ஆட்டு தலைக்கறி, அப்புறம் என்ன பண்ண முடியும், அதையும் தான் குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். இதெல்லாம் உங்களுக்கு, இதெல்லாம் எங்கள் அம்மா எனக்கு வாங்கிட்டு வந்தது. சரியா?
பவுலு பார்க்குறான். தாத்தா பற்றி.
தாத்தா ஐயாவே அழைச்சிட்டு வர மாட்டாங்க, நீ மட்டும் நிற்க.
ஐயா வருவாங்க.
அங்கே ஆடு மாடெல்லாம் நீ போய் மேய்க்கிறியா?
போய் மேய்க்கிறியா? வந்து மேய்.
எங்கள் அப்பா வந்து இந்த வீட்டுக்கு வந்து இப்போ நானே வந்து 2-3 வருஷம் ஆக போகுது இந்த வீட்டுக்கு வந்து. எங்கள் அப்பா வந்து ஒரே நாள் தான் வந்திருக்கிறாங்க. எதனாலனா அம்மாவுக்கு வந்து ஒரு வாட்டி உடம்பு முடியாமல் நடக்க முடியாமல் போயிட்டு அந்த டயத்தில் மட்டும் நான் அழைச்சிட்டு வந்து வச்சுருந்தேன். அப்போ மட்டும் ரொம்ப முடியலைங்கிறதுக்காக வந்து பெட்டில் சேர்க்கறதுக்காக அந்த ஒரு நாள் மட்டும் எங்கள் அப்பா வந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்ததே கிடையாது. நான் தான் அடிக்கடி போயிட்டு வருவேன். எங்கள் அப்பா வர்றது கொஞ்சம் எனக்கு வருத்தமாக தான் இருக்குது. ஒன்று சொல்லுவாங்களா, சில பேருக்கு வந்து குழந்தைங்க அதிகமாக புழக்கமாக இருக்குவாங்க, சில பேருக்கு வந்து விவசாயம் அதிகமாக. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடு தான். அப்போலேருந்து ஆடு மாடுனா ஒரு நல்லா ஒரு பாசமாக இருப்பாங்க. அப்போலேருந்து எங்கள் அப்பா கூடயே ஆடு மாடே ஒரு நல்லா இதாக இருக்குது. ஆட்டு தலைகறியை வந்து இப்போ சுத்தம் பண்ண போகிறேன். இவருங்க மூளையை இங்கிட்ட பீஸ் வந்து ஆட்டு தலைக்கறி வந்து பீஸ் வந்து பெருசு பெருசாக இருக்குது. சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது இல்லாமல் முடியெல்லாம் இருக்கும், ஒன்று ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்கும். எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிக்கிட்டு குழம்பு ரெடி பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா நிற்க முடியலை. வீடியோ வந்து ஒரே ஒரு புகை மாதிரி தெரியுது, சூரிய ஒளி அடிக்கிறதுனால. ஆட்டு தலைக்கறி வந்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பச்சை மிளகாய், பூண்டு இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். எல்லாம் பேஸ்ட்டாக அரைச்சி குழம்பு ரெடி பண்ணிடலாம். வெங்காயம் தக்காளி வந்து ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், வந்து கட் பண்ணிக்கலாம். இதை வந்து அதுக்குள்ளே வந்து வேக வச்சிடறேன் மஞ்சத்தூள் போட்டு. மூளையை மட்டும் தனியாக எடுத்து வச்சிருக்கிறேன். குழம்பு கொதிக்கிறப்ப எடுத்து போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து மஞ்சத்தூள் போட்டு கறியை வேக வச்சிடலாம். மஞ்சத்தூள் போட்டுட்டேன். கறி வந்து நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே வந்து வெங்காயம் தக்காளி வந்து கட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஆட்டு தலைக்கறி வந்து 200 ரூபாவே 220 ரூபா தெரில. அங்கே எவ்வளோதுமா வடூரில்?
350, 350.
350 ரூபா. அதுக்கு மன்னார்குடியிலேருந்து எடுத்துருக்கலாம்ல. இங்கே பாருங்க, ஒரு ஒரு பெரிய தலையாக இருந்ததா ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு விலை. மன்னார்குடியில் வந்து ஆட்டுத்தலை வந்து 200 ரூபா, 220 ரூபா. அங்கே வடூரில் வந்து எங்கள் அம்மா 350 ரூபாய்க்கு வந்துருக்குறாங்க. ஆமாண்டா.
அப்புறம் யாருக்கெல்லாம் ஆட்டு தலைக்கறி பிடிக்குங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பப்ளுக்கு வந்து ஆட்டு தலைக்கறியே பிடிக்கவே பிடிக்காது. அப்படிதானே பப்ளு? ம் இருங்க, மட்டனை வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் குழம்புக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் எல்லாமே வந்து பேஸ்ட்டாகவே அரைச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டேன். இப்போ பட்டை வகையெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் சட்டியை வந்து நான் ஃபஸ்ட்டு மாற்றணும். எதனாலனா இந்த எண்ணெய் சட்டி வந்து நல்லா அழுத்தமாக இருக்குது, எதுவும் வீணாக போகலை. இந்த இந்த புடி இந்த சைடெல்லாம் நல்லா தான் இருக்குது. அதை எப்படி தூக்கி போட முடியும்? எங்கள் ஊருக்கு போனாலுமே சில பேர் கிண்டல் பண்ணுறாங்க, எப்படின்னா நீ என்ன ஒரே எண்ணெய் சட்டி வச்சு தான் வீடியோ எத்தனை நாளைக்கு தான் அந்த வீடியோ போடுவேன். அவங்களுக்காக சீக்கிரம் நான் ஒரு புது எண்ணெய் சட்டி வாங்கணும். வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பேஸ்ட்டாக தான் அரைச்சி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளியும் சேர்த்துட்டேன், உப்பும் சேர்த்துட்டேன். நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இதேமாரி காமிச்சாலுமே நீ என்ன வீடியோவுக்கு விளம்பரம் பண்ணுறியா, ஓ வீடியோவிலையும் விளம்பரம் பண்ணுறியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் இதை வந்து உண்மையிலே இதை வாங்கி பார்த்து இதை சாப்பிட்டு பார்த்தா தான் இதோட தரம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் கண்டிப்பாக நிறைய பேர் வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்பவே நன்றி. ஏன்னா அவங்க சாப்பிட்டு பார்க்குறவங்களுக்கு தான் இதோட டேஸ்ட் என்னன்னு தெரியும். விளம்பரத்துக்காக இல்லை, இது வந்து அவ்வளோ பியூராக இருக்குது. நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து வாங்கி பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எல்லாமே அவங்களோட டேஸ்ட்டு, அவங்க என்னென்ன பண்ணுறாங்கிறத வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் வந்து இதை வாங்கி பயன்படுத்தினவங்களுக்கு தான் இதோட டேஸ்ட் என்னன்னு தெரியும். கண்டிப்பாக வாங்காத நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து நம்ம மண்ணை மாமி மசாலா வந்து சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. வந்து பச்சை வாடை அடிக்காது, ஏன்னா அது ஏற்கனவே வறுத்து தான் அவங்க ரெடி பண்ணியிருக்கிறாங்க. மசாலா எல்லாமே வந்து கலந்துட்டேன். இப்போ வந்து வேக வச்சுக்கிற மட்டனை வந்து சேர்த்துக்கலாம். ஆட்டு தலைக்கறி ஏற்கனவே கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டேன், இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டேன். மசாலா, உப்பு, மட்டன் எல்லாமே சேர்த்தாச்சு. நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்த பிறகு ஓப்பன் பண்ணிக்கலாம். அது கூட வந்து இந்த மூளையும் வந்து சேர்த்துக்கலாம். மூடி வச்சிருவோம். கொதி வந்த பிறகு பார்க்கலாம். சாதம் வந்து சமைச்சிட்டேன். அம்மா கொண்டு வந்து ஆட்டு தலைக்கறியை வந்து குழம்பு வச்சுட்டேன். அம்மா கொண்டு வந்து மீன் குழம்பு. பசங்க இலையில வந்து இதேமாரி பெரிய இலையில சாப்பிடணும்னு பசங்களுக்கு ஆசை. பக்கத்தில் சங்கீதா பாப்பா இருக்காங்க, அவங்க வீட்டு கொல்லையில தான் வந்து சகாசு போய் வெட்டி வாங்கிட்டு வந்தான். இப்போ பசங்களுக்கு வந்து சாப்பாடு வச்சிடலாம். மூளை இங்கே நான் வைக்கிறேன், ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கணும்.
அம்மா, எனக்கு மீன் குழம்பு ஓரமா.
ம், சரி.
சாப்பிடணும்.
சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இப்போ அம்மாவுக்கு பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு வச்சாச்சு. வாழை இலையில வந்து சாப்பிட்றதே ஒரு தனி டேஸ்ட்டு தான்.
நேற்று பிள்ளைங்களை அழைச்சிட்டு வர சொன்னால் அழைச்சிக்கிட்டு வரல. மீன் வாங்கி குழம்பு வச்சு சாப்பிட்டோம். எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு மனசே வரல. அதை சூடு பண்ணி எடுத்துக்கிட்டு வந்து இப்போ கறி எடுத்து வந்து சமைச்சு இப்போ பிள்ளைங்கெல்லாம் உட்காந்துறது இப்போ ஒரு சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. அங்கே ரெண்டு பேரும் சாப்பிட்றதும் மனசு வரல.
பாருங்க, எங்கள் அம்மா பப்ளு சகாசு எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பப்ளு சகாசு வாழை இலையில சாப்பிட்றது எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
ஏப்பா சந்தோஷமா இருக்கா? ஆனால் பார்த்தீங்கன்னா எப்படி தான் நம்ம தட்டில் இப்போ பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்தாலும் ஒரு சாப்பிடாதுங்க, எப்படியும் பெசரி வச்சுருங்க. ஆனால் அந்த இலையில மட்டும் சாப்பிட்றப்ப வந்து அதுகளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக நல்லா சாப்பிடுவாங்க. ஏம்மா, ஆட்டு தலைக்கறி குழம்பு எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
பொய் சொல்றியா உண்மையாக சொல்றியா? ம்.
அதுக்கு தான் தரேன்.
ம். பப்ளு நீ சொல்லு பப்ளு, அவன் தான் கரெக்டாக சொல்லுவான்.
செம்மையா இருக்கு.
செமையாக இருக்காடி.
செம்மையாக இருக்கு.
பசங்களுக்கு வந்து சமைச்சு சாப்பாடு கொடுத்துட்டேன். பசங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. எங்கள் அம்மா நான் பேசுகிறத பார்க்குறத வருங்க.